கிட்டத்தட்ட அஞ்சு முறை ஸ்க்ரீன் ஆச்சு. ஆல்ரெடி சொன்னேன், அஞ்சு முறை ஸ்க்ரீன் பண்ணப்பட்டது கொட்டுக்காளி தியேட்டர்.
இல்லை, ஏன்னா இது வந்து ஒரு இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய சோஷியல் மீடியாவில் நான் பார்த்துருக்கேன். பட்டு மேடையில் எனக்கு வந்து ஒரு சான்ஸ் வந்து வினோத் கொடுக்கும்போது I felt very happy emotionally நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி டைரக்டர்ஸ்லாம் தமிழ் சினிமாவில் வரணும், இருக்காங்க. இந்த மேடையில் அவர் கூட நிற்கிறேன், எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து ஆல் the best Vinod, நல்ல படங்கள்லாம் பண்ணுங்கள். அடுத்த படம் பெர்லின், அடுத்து வந்து கான், பாம் the door நான் எதிர்பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஒரிஜினலான டைரக்டர் நீங்கள். நிறைய பேசணும்னு நினச்சேன், ஃப்ரேமை பற்றி, ஸ்பேஷியல் டெம்பரல் எடிட்டிங்கை பற்றி. I don't know, எனக்கு ஒன்றும் பேச பேச்சே வரல இவரை பார்த்தோம்னா எனக்கு மேடையில். But is the original Tamil film maker என்னை பொறுத்த வரைக்கும். All the best.
Sir, நீங்கள் பேசணும்னா உங்கள் விருப்பம்.
அண்ணன் கையால் விருது வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் அமைப்புக்கும் நன்றி. இங்கே விருது வாங்கின எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். சார், அயோ ayothi வந்து தனியாக படம் பார்த்து அவ்வளோ அழுந்திருக்கேன். ஸோ எனக்கு உங்கள் குழுவுக்கும் ரொம்ப நன்றி.
Okay, thank you sir. Sorry, Shobi master sir வந்திருக்கிற வந்திருக்காரு. ஸோ சார் அசோக்குமார் சார் அவருக்கு விருது வழங்குறதுக்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
Next category best choreographer. இரண்டாயிரத்தி இருபதில் சூரரை போற்று படத்தில் வரும் மண்ணுருண்டை பாடலுக்காக விருதை பெற்றவர். இந்த ஆண்டு மாவீரன் படத்தில் வரும் சீனா சீனா பாடலுக்காக விருதினை பெறும் திரு ஷோபி பவுல்ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இவர் கே விருதுகளுக்கு இரண்டு முறை பரிந்துரைக்கப்பட்டு இரண்டு முறையும் விருது பெற்றவர்.
அவர் two time nominee, two time win. ரெண்டு வாட்டி நாமினேட் பண்ணால் ரெண்டு வாட்டி வின் பண்ணிட்டார் award. Speak, you can speak. You want to speak, you can speak sir.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்மால் சின்ன லெவலில் வந்து ஒரு ட்விட்டர் மூலியமாக தான் நினைக்கிறேன், ஒரு சமூக வலைத்தளம் மூலியமாக இவங்க இந்த அவார்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் முதல்ல.
Thank you sir.
அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதை விட பெருசாக நீங்கள் ஆவீங்கன்னு நான் நம்புகிறோம். அதுக்கு வாழ்த்துக்கள். இது வந்து நான் thank you சொல்லணும்னா ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு அஸ்வின், அந்த மடோன் அஸ்வின் வந்து அவருக்கு தான் வந்து thanks சொல்லணும். அந்த கான்செப்ட் க்ரியேட் பண்ணது அவர் தான். ஸோ அவருக்கு முதல்ல thanks. அதுக்கப்புறம் வந்து ஆப்வியஸ்லி வந்து நம்ம நினைச்சு நினச்சிருவோம், எடுப்போம், பட் அதுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, கரெக்டான ஹீரோ கிடைக்கணும். அப்புறம் சிவகார்த்திகேயன் பிரதர், அவருக்கும் என்னுடைய thank you, thanks, நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பண்ணாலும் இதை வந்து நம்ம பண்ணும்போது இது பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு செலவு பண்ணுறது எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் அவர் தானே, ப்ரொடியூசர் அருண் அருண் விஸ்வா பிரதர், அவருக்கும் நான் thanks சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து கேமராமேன் வித்யுத் வித்யுத் எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். இது எல்லாருக்கும் தான். Thank you so much. God bless.
Thank you sir, thank you so much sir. இப்போ ஃபைனல். ஓகே, ஏன்னா எனக்கு சுரேஷ் ரொம்ப முக்கியமானவர். முதல் முறை அவார்டு கொடுக்கும் போதும் நாங்கள் அவரை மிஸ் பண்ணிட்டோம், அவர் பார்க்கல, அதனால தான். Okay fine, no problem. So விருதின் எண்ட் போர்ஷனுக்கு வந்தாச்சு நம்ம பகுதிக்கு. ஸோ பெஸ்ட் ஃபீச்சர் ஃபிலிம் இவ்விருதினை வழங்க Chennai Institute of Education Technology and Research தலைவர், கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களாக தன்னுடைய வாழ்க்கையை குழந்தைகளுக்காகவே அர்ப்பணித்து புத்தகம் எழுதியவர், சைல்ட் சைக்காலஜிஸ்ட். பல செமினார்ஸில் பல விஷயங்களை வந்து அவர் எடுத்துரைச்சிருக்காரு. ஸோ அன்புக்குரிய என்னோட தந்தையும் கூட. இந்த இந்த அளவுக்கு நாங்கள் வந்தது காரணம் அவரு தான். அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா காசு தரணும், காசு அவரு கொடுக்கலன்னா நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஸோ திரு சிந்தை ஜெயராமன் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கு முன் வந்ததுக்கு முன்பாகவே அவர் ஒரு கைத்தட்டலை தெரிவிச்சிடலாம். Thank you. Thank you.
Best feature film CAIB விருதுகள் வரிசையில் கடைசியாக நாம் பார்க்கும் ஓகே கேப் விருதுகள் வரிசையில் கடைசியாக நாம் பார்க்கும் முதன்மை விருது தன் முதல் பரிந்துரையிலேயே ayothi திரைப்படத்திற்காக இவ்விருதினை பெறும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் திரு மன் தயாரிப்பாளர் இல்ல ஓகே ஓகே தயாரிப்ப தயாரிப்பாளர் திரு ரவீந்திரன் மற்றும் இயக்குனர் திரு மந்திரமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைப்பதில் பெருமை கொள்கிறது கேப் விருதுகள்.
படிங்க படிங்க.
அந்த லாஸ்ட்டு இப்போ எவ்வளோ போனவன் காசு வாங்கினேன்.
பேசு,
ஓரிரு வார்த்தைகள்.
நீ பேசுறியா? நீ பேசுறது
ஐயோ, யாராவது பேசுங்க சார்.
வினோபாவை சொன்ன மாதிரி சொல்வதற்கு ஒன்றுமில்லை, வணங்குவதை தவிர.
ஓகே, ayothi திரைப்படத்தை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் திரைப்படம் வந்து டு பி ஃப்ராங்க் பார்த்தேன். நான் தியேட்டரில் பார்க்க முடியல, அன்னைக்கு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். அதனால எங்கள் ஊர்லலாம் ஒரு வாரம் தான் படம் ஓடும், அதுக்குள்ளே போய் படத்தை பார்த்துடணும், இல்லைன்னா படத்தை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கல்லாம் எங்கள் ஊரில் இருந்தது. பட் ayothi ஒரு மூணு வாரம் ஓடிச்சு. ஆனால் நான் பிஸி ஆகிட்டேன் கொஞ்சம், அதனால நான் மிஸ் பண்ணிட்டேன் தியேட்டரில், அதுக்கு மன்னிக்கணும் சார். குழுலாம் பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஜி ஃபைவ்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்த்தேன். ஒன்ஸ் படம் பார்க்கும்போது Performance performance three pillars வந்து செட் பண்ணி ஒரு கேரக்டரைசேஷன், மூணு கேரக்டராக இருக்கு. அந்த மூணு கேரக்டராக இருக்க ரொம்ப அழகா தன் திரைக்கதை மூலியமா அவர் கொண்டு வந்திருந்தாரு. எனக்கு வந்து மூணு பேர் மிக முக்கியமா Sasikumar sir, Preethi Asrani ma'am and கண்டிப்பா சொல்லலாம் Yashpal Sharma sir. Yes done a brilliant. மூணு பேருமே மூணு வகையில ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. படம் நம்மளை வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகுது. அண்ட் முடிவு வந்து அந்த அந்த நேம் சொல்லும் போது அப்படி அந்த உள்ளுக்குள்ள ஒன்று தோணும் இல்லைங்களா, அதுதான் அந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றிங்க. இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றின்றது அதுதான். ஸோ இந்த படத்தை இது நடந்த கதை ஆக்சுவலாக சில சொல்லியிருக்காரு. ஸோ அதை எடுத்து பண்ணணும் நினைச்சதே வந்து பெரிய விஷயம். நான் இன்னொன்று இந்த படத்துல நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சாரும் சொல்லியிருந்தாரு, அது மிக முக்கியமா பாடல் காற்றோடு பட்டம் போலே, அது வந்து உண்மையாவே ஜூரியில வந்து செம ஃபைட்டு தான் அந்த ப போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல், அந்த பாடல் மிக முக்கியமான பாடலும் கூட. பட் ஓகே, that is முடிவுகள் சில மாறும். பட் ஸ்டில் என்னன்னா அந்த பாடலை அந்த இடத்துல பிளேஸ் பண்றாங்க. நீங்க அந்த பிளேஸ் பண்ணும்போது படம் ஃபுல்லா ரெண்டு பேரும் ஹிந்தியில பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க அவங்களோட மொழி அதுதான். அந்த பாடலை தமிழ்ல பிளேஸ் பண்றாரு, அது நமக்கு புரிய வைக்கிறாரு டேரக்டர். அதே மாதிரி அந்த கேரக்டருக்கும் உணர்த்துறாரு director. It's it's a beautiful song that was placed in that scene. That அது டேரக்டரோட திறமை தான். பாடல் நல்லா வந்துருச்சு, பட் அந்த இடத்துல இந்த பாட்டு இப்படி வேணும்ன்றதை வந்து பண்ணது வந்து டேரக்டருக்கு தான் நான் கிரெடிட். அதை வந்து பின்வாங்க முடியாது. நாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றோங்க, நான் மறுபடியும் சொல்றோம், எங்க கேப்புழுவும் ரொம்ப தீர்மானமா இருக்கும். எங்களுக்கு படைப்பாளிகள் தான் முக்கியம். படைப்பாளிகளை நீங்க தூக்கி போட்டுட்டு இங்க எந்த விருதும் கொடுக்க முடியாது. இவங்களை முன்னிறுத்தி தான் இங்க மொத்த மொத்த விருதுமே. ஏன்னா இவங்களோட சார் ஒரு ஒரு நாட்டு யோசிக்கிறாரு, இவங்களோட கதைக்கு கதை ஒருத்தர் எழுதலாம், திரைக்கதை ஒருத்தர் அமைக்கலாம். அந்த இயக்குனர் இந்த கதையை இந்த திரைக்கதையை வடிவமைச்ச அப்புறமா நான் எப்படி பணம் பண்ண போறேன் அப்படின்னு அவர் முடிவெடுத்த அப்புறமா அங்க மொத்த டெக்னீஷியன் சொல்ல போனா இருபத்தி ரெண்டு டெக்னீஷியன் உழைக்கிறது அவரோட விஷனுக்காக தான். சோ அந்த விஷனுக்காக தான் உழைக்கிறோம். அந்த விஷனை நோக்கி தான் இந்த விருதே கொடுக்கப்படுதுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எங்களோட விருது கொடுக்கப்படுறது ப்ராமினன்ஸ் சொல்ல வர்றது எல்லாமே டேரக்டர் விஷனை நோக்கி தான். டேரக்டரை நம்ம எடுத்துட்டு நம்ம வேற ஒருத்தவங்க கிட்ட பின்னாடி போனோம்னா விருது வழங்கும் விழா ஸ்டார் நைட் விழாவாக மாறிவிடும். அதை ரொம்ப நாங்க தீர்மானமா நம்புறோம். மறுபடியும் சொல்றேன், டேரக்டரை மறந்துட்டு நீங்க வேற ஒருத்தவங்க பக்கம் போனீங்கன்னா விருது வழங்கும் விழா ஒரு ஸ்டார் நைட் விழாவாக மாறிவிடும். இங்கே ஸ்டார் நைட் விழா நடத்த நிறைய பேர் இருக்காங்க, நாங்க இந்த விருது வழங்கும் விழா நடத்த வந்திருக்கிறோம் என்பதை கூறி சார் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம். சார்.
வேணும்.
கேட்கல.
ம்
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அஹ் இந்த விழாவில் கலந்துக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அஹ் ayothi ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒன் இயர் தாண்டிடுச்சு. இப்போவும் கூட ஏதோ ஒரு அவார்டு எங்கேயாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ படம் எடுக்கும்போது நாங்கள் அதை எதிர்பார்த்துலாம் பண்ணல. பிரீத்தி இருக்காங்க தெரியும், எப்படியாவது இந்த எமோஷ்னல் ஒர்க் அவுட் பண்ணிடணும், சின்சியராக பண்ணிடணும் அப்படின்னு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஆஃப்டர் ரிலீஸ் இவ்வளோ அவார்டுகள் வர்றது அஹ் ரொம்ப மகிழ்ச்சி. அதோட நீச்சியாக அந்த அவார்டையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டைமில் என்னோடய ப்ரொடியூசருக்கு, என்னோடய ஹீரோ சசிகுமார் சாருக்கு, அஹ் பிரீத்திக்கு, எஸ்பால் சாருக்கு, அத்வைதுக்கு, இன்னும் படத்தில் வேலை பார்த்த எல்லா டெக்னீஷியன், என்னோடய cameraman Madhesh Manickam, editor Raghunandan sir, music director எல்லாத்துக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ அங்கே இருந்ததில் ரொம்ப நன்றி. கூழாங்கல் டைரக்டர் சார், உங்கள் படத்தை பார்த்துட்டு நான் நைட்டு க ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு பார்த்தேன், மூணு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கமே வரல, மறுபடியும் பார்த்தேன். அஹ் உங்களுக்கெல்லாம் நீங்கள் நீங்கள் சொல்கிறது எனக்கு அவ்வளோ எனர்ஜியாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. மிக்க நன்றி. Thank you sir.
Sir sir ஒரே நிமிஷம். ஆ சார், DIRECTORS மறுபடியும் sir P S Vinothraj sir மேடைக்கு வரவும், தவறாக எடுத்துக்காதீங்க. அண்ட் then Ramkumar sir மேடைக்கு வரும். சார் ஜேபி சார் ப்ளீஸ் மேடைக்கு வரவும். சார் நீங்கள் ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்க வேண்டியது சார் கொஞ்சம் லேட்டாக நாங்கள் ஃபோட்டோவை தள்ளி வச்சுட்டோம்.
Group photo group photo group photo group photo.